ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஊர் காவல் படையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபிஃப்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், தமிழக அரசுலேருந்து ஊர் காவல் படையில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு வேகன்சி வந்திருக்கு. ஸோ ஆண்கள் மட்டும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். இருப்பிட தகுதின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக நீங்கள் இருக்கணும். அவரது இருப்பிடமானது திருவள்ளூர் மாவட்ட காவல் எல்லைக்குள் இருந்தல் வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பொது தகுதியை பொறுத்த வரைக்கும் பொதுநல சேவை, தன்னார்வ தொண்டு செய்ய விருப்பமுடைய இருந்தல் வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதை நான் காமிக்கிறேன். அந்த அப்ளிகேஷனை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சான்றிதழ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜெராக்ஸ் தான். ஸோ பிறப்பு சான்று, ஆதார் அட்டை, கல்வி தகுதிக்கான சான்றிதழ், தற்போதைய புக், புகைப்படம், இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட இணைச்சி ஸோ நீங்கள் நேரில் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது திருவள்ளூர் மாவட்ட காவல் அலுவலக வளாகத்தில் தான் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நேரில் வந்து நீங்கள் சமர்ப்பிக்க மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் ஜான்வரி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, டேட் ஆஃப் பர்த்து, ஸோ உங்களோட ஆக்குபேஷன்லேருந்து, குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சி ஸோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஐநூற்றி அறுபது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பதினேழாயிரம் கிட்டக்க உங்களுக்கு சேலரியை வந்து மந்த்லி வந்து இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.